ஐயா, நீங்கள் கொடுத்த 10 கட்டளைகளில் நல்ல பழக்கங்களை கூட்டிக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. நல்ல பழக்கங்களை, என்னென்ன நல்ல பழக்கங்களை நம்ம கூட்டிக்கலாம், அதை எப்படி பின்பற்றுறது, நீங்கள் என்னென்ன பழக்கங்களை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதான் நம்ம வந்து அகம் புறம்னுட்டு பிரிக்கிறோம். அகங்கிறது நம்ம சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர். அந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து நேச்சுரலாகவே தனித்தானே சரி பண்ணிக்கிடும். அதனால் அங்கே நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஆனால் அதே நேரத்தில் புற வேலைகள், நம்ம உலகத்தில் நம்ம நிறைய பணிகளோடு இருக்கிறோம். அந்த பணிகளுக்கெல்லாம் நாம் சில பிளான் பண்ணிக்கிடணும். அப்படி பிளான் பண்ணுறதுல நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அந்த மாதிரி 10 கட்டளைகள்னு சொல்லி இதெல்லாம் பின்பற்றினா நல்லதுன்னு சொல்லி சில 10 கட்டளைகள் நீட்டு கொடுத்துருக்குறோம். 10 விதமான விதிமுறைகள். அதில் ஒரு விதிமுறை தானேன்னு சொல்லி சொன்னால், நல்ல பழக்கங்களை கூட்டிக்கிடணும், மோசமான பழக்கங்களை குறைச்சிக்கிடணுங்கிறது தான் அதனுடைய இது. இப்போ அதில் வந்து நம்ம உடல் நலம் சம்மந்தப்பட்டது அல்லது வேறு சில அணுகுமுறைகள் இதுகளுக்கெல்லாமே இந்த பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் முக்கியமான ரோல் எடுக்குது. ஏன்னா நம்ம ஒன்றும் பழகிட்டோம்னு சொல்லி சொன்னால் பிறகு அதுக்கப்புறம் நம்ம சிரமப்பட வேண்டியதே இல்லை. நம்மளை அறியாமலே அதை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்மளை அறியாமலே நல்லதும் பண்ணுவோம், நம்மளை அறியாமலே கெட்டதும் பண்ணுவோம். அதனால் அந்த பழக்கம் வந்து நல்ல பழக்கமாக இருந்துன்னு சொன்னால் அது மேலும் மேலும் உதவிகரமாயிரும். அது ரொம்ப செய்கிறதுக்கு சிரமமாக இருக்கக்கூடாது. முதல்ல கொஞ்சம் கூட சிரமமாக இருக்கும். பிறகு அது பழகி போயிட்டுன்னு சொன்னால் ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ் மாதிரி மாறிடும். நீங்கள் சிரத்தை எடுத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை அறியாமலே நீங்கள் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு நல்லதை கொடுக்குங்கிற மாதிரி அமைஞ்சிரும். இப்போ நான் ஆரம்ப காலங்களில் சின்ன வயசாக இருக்கும் பொழுது அப்போ வந்து அந்த பல் இது வளர்க்குறதுல அந்த மசாஜ் பண்ணுறது, அந்த ஊன்களையும் மசாஜ் பண்ணி விடுறது, அது வந்து அப்படி பண்ணிகிட்ருப்போம். அப்போ அந்த காலங்களில் என்னன்னா நம்ம வயசு குறை, பல்லு ஏற்கனவே நல்லாயிருக்கும், நல்ல பழக்கம்னு சொல்லி அதெல்லாம் பண்ணுவோம். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பண்ணாலும் நல்லா தான் இருக்குது, பண்ணலைன்னாலும் நல்லா தான் இருக்குது நீட்டு சொல்லும் பொழுது சில நேரங்களில் அது போட்டு பண்ணுறோம். ஏன்னா அதெல்லாம் வாயில் விரலை விட்டு அப்படியே மசாஜ் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும். அப்போ நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் போயிடும். பட் இருந்தாலும் நம்ம பல் விளக்குறது சும்மா அவசரமாக விளக்கிட்டு போகிறது ஈஸியாக இருக்கும். இப்படி அதுக்கு நீட்டு ஒரு சிரமம் எடுக்கிறதுங்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லி காலப்போக்கில் அதை கைவிட்டேன். பிறகு இப்போ ரீசெண்டாக ஒரு 1 இயர் பேக் ஒரு பல்லில் ஒரு பிரச்சனை, அதாவது இடது கடவாய் பல்லில் நிறையா பல் போயிட்டு அதில் ஒரு இடது கடவாய் பல்லில் கீழ் வரிசையில் ஒரு 1-2 பல்லு தான் இருக்குது. அதில் ஒரு பல் வந்து வலி இருந்தது, கொஞ்சம் அந்த பல் ஆடவும் செஞ்சது.
அப்போ சரி, என்னமோ பல்லு வலிக்கவும் செய்யுது ஆடவும் செய்யுது, என்னமோ இந்த பல்லு வந்து வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அந்த சைடே நம்ம யூஸ் பண்ணவும் முடியாமலும் போயிட்டு, அதனால் நம்ம இப்படியே இருக்கிறத விட பேசாமல் இந்த பல்லை எடுத்து போட்டுருவோம், ஏன்னா நாளாக அந்த வலி கூடிக்கிட்டு தான் போகும் என்ன சொல்லி ஒரு பல் டாக்டரை போய் பார்த்தோம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், பிரச்சனையானது இடது கடவாய் பல், அவர் அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுத்துட்டு வலது பக்கத்தில் உள்ள பல்லெல்லாம் நல்லா தான் இருந்தது, அதுக்கு ஒரு கேப் மாட்டி விட்டார். கேப் மாட்டி விட்டு, ஏன்னா பல்லை எடுக்கிறாங்கன்னா ஃபீஸு குறையாதாங்க கொடுப்போம். கேப் மாட்டும்போது ஏகப்பட்ட பணம் ஆயிரக்கணக்கில் வாங்குறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சாரா என்ன பண்ணாரோ தெரில, இங்கே கேப் மாட்டி விட்டுட்டு இதுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டார். பிறகு பார்த்தான்னு சொன்னால் அந்த ஆயின்மெண்ட்டு போட்டால் 2 நாள் கேட்கும், அப்புறம் 3ஆவது நாள் பழைய பல்லு வலி வரும், பழையபடி ஆயின்மெண்ட் போடணும். அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தான்னா அப்புறம் ஒரு கட்டத்தில் என்னடா பல்லை எடுக்க சொன்னாலும் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாரே பண்ணிட்டு பழையபடியே நம்ம அவர்கிட்ட எடுக்க சொல்கிறதுக்கு போகணுமா வேண்டாமான்னு யோசனை வரும்பொழுது தான் பழைய நினைவுகள் வந்தது. இப்படி ஒரு காலத்தில் மசாஜெல்லாம் பண்ணி விட்டாமே, அந்த நேரத்தில் அதில் ஒன்றும் பெருசாக அதில் ஒன்றும் தெரியலைன்னு சொல்லி விட்டுட்டோமே, பழையபடி அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னுட்டு ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான நிலையில் அது சரியாகும்னு எல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. இருந்தாலும் ட்ரையல் அண்ட் எரர், நம்ம ஒன்றும் காசும் பணம் செலவு பண்ண போகிறதில்ல, முயற்சி பண்ணி பார்ப்போம்மா, செஞ்ச முயற்சியை திருப்பி பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி அந்த மசாஜ் பண்ணி விட்டேன். மசாஜ் பண்ணி சொன்னால் அந்த 2 விரல், கட்டை விரலும் அந்த ஆள்காட்டி விரல், இந்த 2 விரலையும் வச்சு அந்த ஊனை வந்து அப்படி மசாஜ் பண்ணி விடணும். அதே மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே ஒரு வர மசாஜ் பண்ணி விட்டாச்சுன்னு சொன்னால் அதே மாதிரி மசாஜ் பண்ணி விட்டேன். ஒரு 2 வாரத்தில் அந்த பல்லே சரியாயிட்டுது. அந்த வலி நின்று போச்சு, பல்லு ஆட்டம் நின்று போச்சுது. இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகிறதுக்கு மேலே ஆகுது. அந்த பல்லை யூஸ் பண்ணி தான் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை நாங்கள் இதை வீடியோவில் இதெல்லாம் நம்ம முகாம்லெல்லாம் போட்டிருந்தோம். அதை பிறகு முகாம்லேயும் சொல்லுவோம். சொல்லும் பொழுது அதை பின்பற்றி இன்னொருத்தர், அவர் வந்து அந்த மாதிரி மெடிக்கல் இதில் டிபார்ட்மெண்ட்டோட சம்மந்தப்பட்டவர். அவருடைய இதுலேயே நிறையா டாக்டர்ஸ் எல்லாம் அவருடைய தொடர்பில் இருக்கிறாங்க. இப்போ அவருக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி பண்ணி அவருக்கும் சரியாயிட்டுது. அப்புறம் அவர் பல் டாக்டர்கிட்ட போய் சொன்னாருன்னு சொன்னால் பல் டாக்டராலே நம்ப முடியலங்கிறாங்களாம். அது எப்படி சரியாகும், ஆடின பல் எப்படி சரியாகும், வலி இந்த இதெல்லாம் இப்போ எடுத்து போட்டால் தானே சரியாக வருங்கிற மாதிரி அவங்களே சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து அந்த நேரத்தில் தெரியலைங்கிறதுனால அதை விட்டுறோம். இப்படி இதே மாதிரி நிறைய நல்ல பழக்கங்கள் என்னெல்லாமோ இருக்குது. அப்போ அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு நல்ல பழக்கங்களை நாம் பழகிடணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு இதிலே சொல்லணும், நம்ம இதிலே நம்ம சாதாரணமாகவே சொல்லுவாங்க, early to bed early to ரைஸ்ன்னுட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக நம்ம படுக்கைக்கு போகணுமோ அந்த அளவு சீக்கிரமாக படுக்கைக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலப்போக்கில் நிறையா வந்து 12, 1 மணியெல்லாம் சர்வசாதாரணமாயிடுது படுக்கைக்கு போகிறது. அந்த மாதிரி இல்லாதபடி ஒரு 10ங்கிறத அதிகபட்சம்னு சொன்னால் 10ன்னு வச்சுக்கிடணும். அதே மாதிரி எழும்புறது வந்து ஒரு 5 மணிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிடணும். 5 மணிக்கு எழும்பணும், 10 மணிக்கு படுக்கணுங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த மாதிரி பழக்கங்கள் இப்போ நாங்கள் ரொம்ப காலமாக அப்படி பழகிட்டு இருந்தோம். பழகிட்டு நீங்கள் பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கஷ்டம். முதல்ல பழகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். பழகுனதுக்கு பிறகு எல்லாமே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். உங்களை அறியாமலே நீங்கள் அலாரம் வச்சு தான் முறை எழும்ப வேண்டியிருக்கும். பிறகு அந்த டைமில் உங்களை அறியாமலே விழிப்பு வந்துடும். அதனால் அப்படி ஒரு ஏழியராக எழும்பணும், ஏழியராக படுக்கணுங்கிற மாதிரி வச்சுக்கிடணும். அதே மாதிரி நல்ல குறிப்பிட்ட நேரத்துலாம் சாப்பிடணும், குறிப்பிட்ட நேரத்துலாம் தூங்கணுங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஒரு விதிமுறைகளுக்குள்ளே கொண்டு வந்தான்னா நல்லாயிருக்கும். கொண்டு வந்தான்னு சொன்னால் அது நமக்கு சிறுக சிறுக செஞ்சோன்னு சொன்னால் அது ஒரு பெரிய மேட்டராகவே தெரியாது. ஏன்னா நம்மளை அறியாமல் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். இப்போ ஏதாவது அதுக்காக வந்து என்ன சொன்னால் ரொம்ப போராடக்கூடாது, எதையுமே போராடாமல் செய்யணும். நம்ம சிலது நம்ம சிஸ்டத்தில் சேர்றதுக்கு டைம் எடுக்கும். நம்ம ஒரு நாள் செய்ய முடியலையேன்னு சொல்லி நம்ம வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை, தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவில் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் அதுக்காக ஒரு சிஸ்டமே இல்லாமல் நம்ம எப்படி வேணாலும் மனம் போன போக்கில் வாழ்வேன்னு சொல்லி சொன்னால் பிறகு அது ஒரு மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்துக்கும் வேறு ஒரு பிரச்சனைகளுக்கும் அது நம்ம அது பழக்கம், அப்படி பழக்கமாயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பல் சிகிச்சையெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து அதை நான் வந்து அது இப்போ தான் சிகிச்சைன்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் சும்மா ஒரு ஹேபிட்டு தான் அது, சும்மா ஒரு பழக்கம். நான் எத்தனையோ ஒரு மாதிரி ஹேபிட்டில் நல்ல ஹேபிட்டில் ஒன்று அதை மட்டும் வச்சுருந்தோன்னா இப்போ நிறைய பல்லுகளை காப்பாற்றிருக்கலாம். இப்போ எத்தனையோ பல் வந்து அது அந்த நேரத்தில் அது நினைவுக்கே வரல. இப்போ இந்த டாக்டர் வந்து அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துனதுனால தான் அது நினைவுக்கே வந்து பழையபடி திருப்பி அந்த அதே போன விஷயத்துக்கே திருப்பி அந்த டாக்டரை பார்க்க போகணுமான்னு சொல்லி இப்போ ஒரு அன்னைக்கு போய் பல்ல பிடுங்கிறது தான் போனேன், ஒரு பல்ல பிடுங்கி துறை போட்டிருந்தான்னு சொன்னால் இது நினைவுக்கு வந்திருக்காது. அவர் அதுக்கு பதிலாக ஆயின்மெண்ட்டை கொடுத்ததுனால இது நினைவுக்கு வந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பழகி நல்ல விஷயம்னுட்டு தெரிஞ்சதெல்லாம் பழகிடணும். அந்த மாதிரி பழகிட்டான்னு சொன்னால் நமக்கு அது ஈஸியாக இருக்கும்.